வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஈவ்னிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டுருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா வாழைப்பூ சில்லி, அதாவது வாழைப்பூ 65. நான் இன்றைக்கி இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு பூ எடுத்திருக்கேன். இந்த வாழைப்பூ க்ளீன் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த நரம்பையும் அந்த கண்ணாடி மாதிரி இருக்கிற லேயரையும் எடுத்துருங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது நான் இன்றைக்கி எடுத்துருக்கிற வாழைப்பூ பார்த்திங்கன்னா காயுடைய வாழைப்பூ. இது லைட்டாக தோற்புத்தன்மை இருக்கும். பழத்துடைய வாழைப்பூ எடுத்தோம் அப்படின்னாக்கா அது வந்து தோற்புத்தன்மை கம்மியாக இருக்கும். இந்த வாழைப்பூ பார்த்திங்கன்னா தோற்புத்தன்மையை நீக்கிறதுக்காக மோரில் கொஞ்சமாக உப்பு போட்டு அதுக்கப்புறம் இந்த வாழைப்பூ நம்ம அதில் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்து சமையல் பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து அந்த தோற்புத்தன்மை இருக்காதுன்னு சொல்லுவாங்க. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா தோற்புத்தன்மையெல்லாம் எடுக்க போகிறதில்ல. எனக்கு தோற்புத்தன்மை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால நான் அப்படியே வந்து நான் இந்த ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். நீங்கள் தோற்புத்தன்மை வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மோரில் ஊற வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்நாக்ஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு, அதாவது வந்து பெரிய பெரிய இதெல்லாம் இருக்கிற அந்த பூவை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். மீதி இருக்கிறத வந்து நான் பொரியல் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த பூவை ஒரு கைப்பிடி அளவுக்கு எனக்கு வந்துருக்குது. இதில் வந்து நான் தண்ணியில் நல்லா அலசிட்டு இது 2-3 தடவை தண்ணியில் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இது வந்து ஸ்நாக்ஸ் செய்யலாம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இப்போ நான் காமிக்கிறது பார்த்திங்கன்னா டேபிள் ஸ்பூன். அதில் 2 ஸ்பூன் சேர்ந்தாக்கா இந்த ஸ்பூன் ஒரு ஸ்பூன், இது வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு. ஸோ இதில் தான் நான் எல்லாமே அளந்துக்க போகிறேன். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கூடவே தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இந்த எண்ணெய் சூடாகிற டைமில் இந்த மாவில் ஒரு 4-5 ட்ராப்ஸ் அளவுக்கு லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி பிழிஞ்சதுக்கப்புறம் இது எல்லாமே நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு இப்போ சூடான எண்ணெயிலேருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இல்லை அல்லது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் இதில் சூடான எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதையும் இப்போ நல்லா கலந்துக்கலாம். உப்பு, எண்ணெய், அதே மாதிரி அந்த லெமன் ஜூஸ் இது எல்லாமே எல்லா மாவுலேயும் நல்லா கலக்கிற மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இட்லி மாவு பதத்துக்கு நம்ம இதை வந்து மாவை வந்து கரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். அதே மாதிரி வாழைப்பூலேருந்து தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. வாழைப்பூ நம்ம தண்ணி வடித்ததுக்கப்புறம் தான் நம்ம இதில் வந்து மாவில் டிப் பண்ணிவிட்டு நம்ம வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும். தண்ணியோடு சேர்த்திங்க அப்படின்னாக்கா எண்ணெயில் போட்டோடனே வெடிக்கிற மாதிரி சத்தம் கேட்கும். ஸோ தண்ணி நல்லா பிழிஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த வாழைப்பூவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு எடுத்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்காது.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு பூவாகவும் எடுத்து போட்டுக்கலாம். ரொம்ப சின்ன சைஸ் பூவாக இருந்ததுன்னா ரெண்டு ரெண்டு பூவாக கூட சேர்த்து போட்டுக்கோங்க எண்ணெயில். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். அதே மாதிரி எண்ணெய் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து வாழைப்பூ நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ இந்த வாழைப்பூவை நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் ஒவ்வொன்றா போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது வாழைப்பூ போட்டு இந்த சவுண்டு அடங்குனதுக்கப்புறம் நம்ம ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கணும். ஹை ஃப்ளேம்லேருந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. இல்லைன்னா டக்குன்னு வந்து கலர் மாறிடும். ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துக்கலாம். எண்ணெயில் போடும்போது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சிங்க அப்படின்னாக்கா எண்ணெய் குடிக்கும். அதே மாதிரி மொறு மொறுன்னு வராது, கிறிஸ்பாக வராது உங்களுக்கு. ஸோ போடும்போது ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுத்த சைடு திருப்பும்போது மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்திங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லா கிறிஸ்பாக மொறு மொறுன்னு வரும் வாழைப்பூ. மீதி இருக்கிற எல்லா வாழைப்பூலையும் நான் அந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றா போட்டு இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த வாழைப்பூவே பிடிக்காதுன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அப்புறம் திரும்ப திரும்ப இதுதான் கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். மழை டைமில் அதே மாதிரி ஈவினிங் டைமில் ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு வாழைப்பூ இருந்ததுன்னா இந்த ஈஸியாக வந்து இந்த ஸ்நாக்ஸ் நீங்கள் செஞ்சிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களும் வாழைப்பூ பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த வாழைப்பூ நம்ம சாப்பிட பழக கொடுத்த மாதிரி இருக்கும். வாழைப்பூ கிடச்சிதுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னாக்கா திரும்ப திரும்ப கண்டிப்பாக செய்வீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்திருக்கு சொல்லிட்டு கமெண்ட் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த அந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டுருக்கிற மற்ற ரெசிபி வீடியோவும் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வரும். Thanks for வாட்சிங். Thank you.